நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கடல உருண்டை, அதாவது கடலப்பருப்பு தாங்க, கடலப்பருப்பு துவரப்பருப்பா, கடலப்பருப்பில் கரும்பு சர்க்கரை ஏலக்காய் போட்டு கடலப்பருப்பு நல்லா வேக வச்சு ஒரு இது பண்ணுவாங்க. அதை வந்து மேக்ஸிமம் அந்த மண் சட்டி இருந்துச்சுன்னா மண் சட்டியில் வேக வைப்பாங்க. வேக வச்சு பருப்பா முட்டையெல்லாம் நல்லா ஒரு வணக்கம் வணங்குவாங்க. அது ஒரு வித டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த கடலப்பருப்பு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிருக்கேங்க, அதனால் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதாவது இந்த கடலப்பருப்பு எப்படி இருக்குன்னா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப பருப்பாகவும் இல்லாமல் ஒரு பாதி பருப்பு குருணை குருணையாக இருக்கும்ல, அந்த குருணை குருணையாக இருக்கிற பருப்பை ஒரு கரும்பு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட். இன்றைக்கி டேஸ்ட் மிஸ்ஸிங், பட் இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது.
இதெல்லாம் இது பண்ணுறேன்.
இதெல்லாம் ஏமேம் வேஸ்ட்டு
మండ బెల్లమా, టెంకాయ పువ్వు,
மண்டபெல்லம், அதாவது மண்டபெல்லம் வந்துட்டு கருப்பட்டி, கருப்பட்டி,
அப்புறம் ஏலக்காய், టెంకాయ పువ్వు, அவ்வளோ.
ஏலக்காய், தேங்காய் பூ. ఇప్పుడు அரை கிலோ பருப்பு, இது எவ்வளோ கிலோ பருப்பு?
అరకిలోకు 70 రూపాయలు.
அரை கிலோ பருப்புக்கு எவ்வளோ மண்டை வெல்லம் எவ்வளோ?
ఈ జోడు మండ బెల్లం వేయాలి.
ம்
ఆవిడ దీనికి 120 రూపాయలు అయ్యడదు.
ம்
ఏలకాయ తడి సేరి 120 రూపాయలు అయ్యడు.
ம்
ఇందా என்ன சொல்றதுன்னா
ஏங்க டேஸ்ட்டு பாருங்கள். எனக்கு ஒரு சின்ன உருண்டை மட்டும் ஒரு டீ.
அப்பளம்
சாப்பிட்டாருங்கம்மா.
ஏங்க நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க, நீங்கள் ஏங்க நான் யூடியூபுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏய் சின்ன உருண்டை மட்டும் டேஸ்ட்டு பார்த்து ரிவ்யூ சொல்லு முத்தை, டேஸ்ட்டு பார்த்து ரிவ்யூ சொல்லு.
ఇదే కొనేసి
சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே நல்லா இருக்குதுன்னா என்ன அர்த்தம்?
కిందగా చేయాలి.
சாப்பிட்டியா? ஆ,
కింద కూడా కింద పైన తీమలు పెట్టుకొని
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது.
என்ன கம்மியாக இருக்குது? உப்பா மிளகாத்தூளா?
எல்லாம் கரெக்ட் இருக்குதுங்க.
நல்லா கரெக்டாக இருக்குது.
ஆ, என்ன பத்தாமல் இருக்கு?
ஆனா இது உருண்டை பண்ணதுதான் சத்துமா மாதிரி இருக்குது.
சரி. கலந்துருந்தா பருப்பு பருப்பு
இருந்தால் பருப்பு பருப்பாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஆட்டங்கள் ஆட்டினால கொஞ்சம் நொவு நொவுன்னு போயிடுச்சு.
கொஞ்சம் நோவு நோவு எப்பவுமே இது கலந்துதான் ஆகணும்.
ஆஹா.
நான் இப்போ எனக்கு கால் கையெல்லாம் வலிக்குது, ஒத்து பெட்டு.
ம்.